இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து எக்ஸிபிஷனில் வந்து என்ன பண்ணுறாங்க, மயங்கி விழுந்துறாங்க. உடனே காவேரி விழுந்தோடனே என்ன செய்றாங்கன்னா விஜய் கால் பண்ணி சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு விஜய் வேகமாக போய் என்ன செய்றாங்கன்னா தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ வந்து டாக்டர் சொல்கிறாங்க, கன்சீவாக இருக்கவங்க டய டயத்துக்கு சாப்பிட வேணாமா உங்கள் ஒய்ஃபு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செம்மையாக ஹாப்பியாகிறாங்க. அதுக்கடுத்து காவேரிகிட்ட பார்த்தோன்னே காவேரி ஆமாம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய க வயிற்றுல அப்படியே க கையை வச்சு அப்படியே பாசம் மலரில் அப்படியே செம்மையாக ரொமான்ஸாக பார்க்குறாரு நம்ம விஜய். அதுக்கடுத்து நியூஸில் என்ன செய்கிறாங்கன்னா இங்கே வருது இந்த மாதிரி விஜயோடைய ஒய்ஃபு காவேரி கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து குமரன் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்டுட்டு ஷாக் ஆகிறாங்க. கங்கா, நம்ம கங்காவோட அம்மா எல்லாருமே என்னடா இப்படி இப்படி வருது அப்படின்ட்டு, என்ன சொல்கிற அப்படின்னு, இவ ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. நம்ம வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் இதோடைய கதை வந்து கன்சீவாக இருக்கிற விஷயம் வந்து விஜய்க்கு தெரியும் நம்ம எதிர்பார்க்கல. நீங்கள் எதிர்பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.